ஜெயிலை தூளை நீங்கள் இருக்கீங்களா ஏன்னா முதல் பாட்டிலேயே உங்கள் ஓப்பனிங் வச்சுலாம் அவ்வளோ ரசித்தோம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும் இருக்கேன் அந்த சார் அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போது ரஜினி சார் பேசினாங்களே ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்துலேருந்தே உங்கள் ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு எப்படி பேசினாங்க என்ன என்கரேஜ் என்ன சொன்னாங்க இல்லை பேசுறதோட ஐ திங்க் ஹிட் நாட் வாண்ட் டு பிகாஸ் அவருக்கு என்ன அந்த மாதிரி இதில் பார்க்க முடியாது எப்பயும் சொல்லுவார் நீங்கள் உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஆக்டிவ் தான் நான் அனுப்புகிறோம் ஐ திங்க் அதுக்காக தான் அவர் பேச முடியலன்னு நினைக்கிறேன் பிகாஸ் இட் இட் பிக்கம் மோர் எமோஷனல் பிகாஸ் அவர் என்ன சின் ரொம்ப சின்ன வயசில் என்ன பார்த்துருக்காரு அதனால் ஐ திங்க் என்ன நான் அவர் பேசும்போது நான் அழுதுகிட்ருப்பேன் நினைக்கிறேன் கண்டிப்பாக அதெல்லாம் பேசலையே ஒன்றுமே பட் கமலாசன் சார் வென் ஐ வாஸ் இன் மயாமி ஹி கால் மி அப் ஆஃப்டர் த சர்ஜரி வாஸ் ஓவர் ஹீ கால் மீ அப் அண்ட் இட் வாஸ் தட் வாஸ் ரியலி டச்சிங் பிகாஸ் மை ஃபேவரட் ஹீரோ காலிங் இன் யூஎஸ் எனக்கு தெரியாது நீங்கள் வந்திருக்கீங்கன்னா பட் சம்இட் டோல் தட் யூ ஆர் திஸ் ஒன் அண்ட்

இப்படி ஓப்பனா மேடையில் எனக்கு அமிதாபையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினியை நீங்கள் சொல்லல ரஜினி சார் பிடிக்குது வேறு மாதிரி ஆஸ் அண்ட் ஷுட் பி வெரி வெரி ட்ரூத்ஃபுல் பிகாஸ் ரஜினி சார் ஆக்டிங் வேறு வேறு ஸ்டைலு பட் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக சொல்லும்போது போது கமலாசன் அண்ட் அமிதாப் பச்சன் தான் எங்க அப்பாவே நான் சொல்லிக்கலாம் ஏன்னா இஸ் மை ஃபாதர் இஸ் தேர் இன் மீ பட் வேணா ஐ சே அமிதாப் பச்சன் அண்ட் கமலாசன் போது நீங்கள் நீங்க பிகாஸ் எனக்கு ஆட்டிட்யூட் பிடிச்சது சார் அமிதாப் பச்சன் ஆட்டிடியூட் பிடிச்சது கமலாசன் அழகன் ஒரு நான் பொண்ணாக இருந்தால் நிஜமாக கல்யாணம் பண்ணிருக்கேன் நானே சட்ஜெட் ஃபீல் போய்ட்டு நான் இது மாதிரி மெனி ஸ்டேஜஸ் சார் நான் பொண்ணாக பொறுந்திருந்தேன் கண்டிப்பாக உங்களை எப்பயோ ரைட் பண்ணிருப்பேன் நான் ஒன்ஸ் நான் இங்கே வீட்டுக்கு வரும்போது அவரை பார்த்துட்டே இருந்தேன் அப்பா அப்பாவை கேட்டார் யா யார் என் பையன் தான் வாங்க ஒரு தடவை அவங்களை கட்டிப்பிடிக்கலமான்னு கேட்டேன் கட்டி பிடிக்கலாம் ஹி ஹட் மீ த்ரீ டேஸ் நான் குளிக்கவே இல்லை பிகாஸ் ஐ வாண்ட்டு இறாரா ஆன் மீ ஐ வாண்டட் ஸ்மெல் ஆன் மீ அந்த மாதிரி ரசிக்கிறேன் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ஐ யூஸ் டு கோ வி யூஸ் டு காப் ஃப்ரம் த ஹவுஸ் ஏங்க் ராஜ்குமார் ஃபேமிலிக்கு பத்து டிக்கெட் வேணுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பேன் ஃபஸ்ட் ஷோ பார்க்குறேன்னா திருப்பி பார்க்கவே முடியாது இந்த படம் ஃபஸ்ட் ஷோ பார்த்து தான் ஆகணும் ஐ வாஸ் ஜஸ்ட் லைக் எ ஃபேன் பாய் ஃபர்